ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு என்னென்ன செடியெலாம் வச்சுருக்கேன்னு மட்டும் காட்டுறேன். நான் வந்து கீழேயும் எங்கள் வீட்டுக்கு கீழேயும் செடி வச்சுருக்கேன். மாடியில் இருக்கிற செடியை மட்டும் இப்போ உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இந்த ஃபுல் வீடியோவில் மாடியில் இருக்கிற எல்லா செடியை பற்றி நம்ம பார்ப்போம். இது ஒரு அழகுக்காக தான் வளர்த்தோம். நர்சரியிலேருந்து வாங்கினது தான். 100 ரூவான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். இது கல்வாழை, கனகாமரம். இது ஒரு காட்டிலேருந்து பிடுங்கிட்டு வந்தது தான். சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து வளர்ந்தது தான். கிர்னி காய் போடும், கண்டிப்பாக போடும்போது உங்கள் அப்லோட் பண்ணுறேன். இது அழகுக்காக வாங்கின செடி தான். இதில் 2 செடி வாங்கினேன். 50 ரூபான்னு 2 வாங்கினேன். அப்போ ரெண்டையுமே ஒரே தொட்டியில் வச்சுருக்கேன். அதில் மயில் மாணிக்கமும் சேர்ந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. மருதாணி, மயில் மாணிக்கம் அதை சுற்றி பிடிச்சிருக்கு. வாழை வந்து இந்த தொட்டியில் வச்சுருக்கேன். இந்த தொட்டியில் வச்சா போதுமான அளவாக இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. என்கிட்ட வேறு தொட்டியும் இல்லை. அதனால் இந்த மண்ணை போட்டு நான் வந்து வச்சுருக்கேன். இப்போது வந்து 4வது இலை விட்டுருக்கு. இது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. சப்போட்டாவில் பூ பூக்குது, காய் காய்க்கவே மாட்டுக்கு. உங்களுக்கு ஏதாவது காய் காய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்க்குறேன். லெமன் இந்த தடவை தான் நிறைய தளிர் விட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக பூச்சி வந்து ஃபுல்லாக இலையெல்லாம் சாப்பிட்டு போயிடும், குச்சி மட்டும் தான் நிற்கும். இந்த தடவை எல்லா பூச்சியும் நாங்கள் டிஸ்கார்ட் பண்ணிட்டோம். அதனால் தளிர் நல்லா விட்டுருக்கு. பூ இன்னும் பூக்கலை. செவ்வந்தியில் வந்து பூ பூத்துட்டே இருக்குது. நேற்று நிறைய பூ பறிக்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோத்துக்கு அப்புறமா நான் பூ பறித்து காட்டுறேன் உங்ககிட்ட. ரோஸ் இதில் 2 மட்டும் இருக்குது, இனி தான் பூக்கும். பிங்க் கலர் ரோஸ் இது 7 அடுக்காக வரும் அப்படின்னாங்க. அதனால் உயரமாக இருந்த குச்சியை 7 கன்று தண்டி அதை கட் பண்ணி விட்டா 7 அடுக்காக வரும் அப்படின்னு சொன்னதுனால 7 அடுக்காக நாங்கள் விட்டு அதை கட் பண்ணியிருக்கோம் குச்சியை. இப்போ மொட்டு வச்சுருக்கு, விரியும்போது பார்ப்போம். கருவேப்பிலை இதில் வந்து மஞ்சள் பூசணி போட்டோம். இந்த கருவேப்பிலை இதில் தான் போட்டிருக்கேன், வளர்ந்துருக்கு. காய் பிடிக்கிறத வச்சு பார்ப்போம் எப்படின்னு. சம்மங்கி இன்னும் பூ வைக்கலை.
கொய்யா தொட்டிலே காய்க்கிற ரகம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போக நாங்கள் எல்லா தொட்டிலையும் வந்து மண்புழு உரம் போட்டிருக்கிறதுனால இது நல்லாவே பக்க கிளைலாம் விட்டு வருது. இது வளரதை பார்த்தா கண்டிப்பாக இதில் நிறைய கொத்து கொத்தாக காய் போடுதுன்னு எனக்கே நம்பிக்கை இருக்குது. இலைய பாருங்கள், நல்லா தளிர் அழகாக விட்டுருக்கு. இதை பார்க்கும்போதே ஒரு அழகாக இருக்கும். மஞ்சள் செவந்தி நேற்று 3 பூ பறித்தேன், இப்போ ஒரு 6 பூ இருக்குது, பறித்து காட்டுறேன். நீங்கள் நினைப்பீங்க அதே பூ தானே போடுறாங்க, பறிச்சாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அதனால் நான் இன்றைக்கி ஃபுல்லாக பறித்து காட்டுறேன். நாளைக்கு பூவை எப்படி இருக்குன்னு நாளைக்கு விரிஞ்ச பிறமும் காட்டுறேன். ஃபேண்டா கலர் ரோஸு. இந்த ரோஸ் வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை பறித்து காமிச்சிருப்பேன். மறுபடியும் இது தளிர் விட்டுட்டுருக்கு. தளிர் வந்ததுக்கப்புறம் மொட்டு வரும். மறுபடியும் பூக்கும்போது காமிக்கேன். இது நல்லா பெரிய பூ தாங்க. சிகப்பு ரோஸு. இந்த ரோஸ் வந்து சின்னதாக தாங்க பூக்குது, ஆனால் பூத்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. ஒரு தடவை கவாத்து பண்ணிட்டோம்னா எல்லா கொப்புலேயும் பூ மொட்டு தான். அவ்வளவும் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்தது பொட்டு வைக்கிது. முல்லையில் ஒரு நாளைக்கு 10 பூ, 2 பூ, 5 பூ இப்படி தான் பூக்குது. நல்லா மொட்டு வைக்கலை இன்னும். எல்லா தொட்டிகளையும் மண்புழு இல்லாத தொட்டிகளே கிடையாது. மண்புழு உரம்னு சொல்லி நான் வாங்கி வைக்கலை. மண்புழு தன்னாலே உருவாகியிருக்கு. எப்படி உருவாக்கணும், மண்புழு எல்லா தொட்டிக்கும் எப்படி வருதுங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். டிசம்பர் பூ அழகாக இருக்குங்க. இந்த கலரை பார்த்தாலே அப்படி ஒரு அழகு. இந்த தொட்டி ஃபுல்லாக டிசம்பர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை கேப் விட்ருக்கேன். வேறு எதுவுமே இதில் கலரில். இது ஃபுல்லாகவே அந்த வேர் பட்டு பட்டு வளர ஆரம்பிச்சிரும். இது ஒரு அழகுக்காக வளர்க்கப்பட்ட செடி தான் தூதுவளை. சளிக்கு இதில் இருந்து தாங்க மருந்து பறிக்கிறோம். மருந்துக்காக இலை பறிக்கிறோம். இதில் இருந்து இலை எடுத்து இது கூட வந்து நான் வேப்பிலை, மிளகு, வெத்தலை, 2 வெத்தலை, மிளகும் ரொம்ப வைக்க மாட்டேன், போட்டு நல்லா அரைச்சி அவிச்சு வடிகட்டி அந்த தண்ணி தான் நாங்கள் சளிக்கு குடிக்கிறோம். தக்காளி நல்லா பூவெல்லாம் வந்துருச்சு. நம்ம அடுத்த ஸ்டேஜு காய் தான். கருந்துளசி எதுக்கு ஒயிட் கலரில் இருக்குது. கருந்துளசியும் நான் மருந்துக்கு யூஸ் பண்ணிக்கிடுவேன். இதில் உள்ள விதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இனிமேல் இதை போட்டாலே முளைக்கும். போடணும்னு அவசியமே இல்லை. இது வந்து பக்கத்து தொட்டியில் பட்டு தன்னாலே முளைச்சிரும்.
தக்காளி பூ இருக்குது. நேற்று உள்ள ஷார்ட்ஸில் நான் இதோட பூ வந்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க தக்காளி பூவை. என்னோடய கண்டென்ட்டு என்ன அப்படின்னா, எல்லா செடிகளில் இருக்கிற பூவும் காய்களும் காமிக்கணும் உங்களுக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு ஒரு ஆசை. அந்த பூக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான். நம்ம மார்க்கெட்டில் வாங்குகிறோம் எல்லா காயுமே, எல்லா காயும் எப்படி வளருது, கொடியில் வளருதா செடியில் வளருதா அப்படிங்கிறது தெரியாது. அதனால தான் இந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் போட்டது கத்தரி, வெள்ளரி, சாரிங்க இது வந்து சன்ஃப்ளவர் விதை மீஷோவில் வாங்கிட்டு வந்தேன். மீஷோவில் வந்து 90 ருபீஸ் போட்டு அதில் வந்து டிஸ்கவுண்ட்டு 20% என்னமோ போட்டிருந்தாங்க. போட்டு அதை நான் 70 ருபீஸ் தான் வாங்கியிருந்தேன். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். சன்ஃப்ளவர் நல்லா வளர்ந்துச்சு. இதுதான் வெள்ளரி. இது பழம் வாங்கி புட்டு பழம்னு சொல்லுவாங்க வெள்ளரி பழத்தை எங்கள் ஏரியாவில். அதை வாங்கி அதில் சாப்பிட்டுட்டு போட்ட விதையில வளர்ந்தது தான். இன்னும் கொஞ்சம் விதையை நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முதல் அறுவடை முடிந்ததுக்கப்புறமா நான் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு. கிர்னி காய் ஒன்று போட்டிருக்கு, சின்ன காய் தாங்க. எங்கேயோ பார்த்தேனே. சரி, காய் உங்களுக்கு பெருசாகும்போது நான் கிர்னியை பற்றி சொல்கிறேன். வெண்டை, கல்வாழை. இது வெளியே வீட்டு வாசலில் வந்து அழகுக்காக வைப்பாங்க. ஆனால் வெளியே வைக்க இடம் இல்லாதனால நான் வந்து அழகுக்காக தொட்டியிலே தான் வச்சுருக்கேன். கீழே வச்சுருந்தாங்க. இது இந்த கல்வாழை செடிக்குள்ளேருந்து ஒரு பூரா வந்துடுச்சு. அதனால் பயந்து மாடியிலே வச்சுட்டேன். வாழை, இந்த வாழையுமே எங்களுக்கு தொட்டியில் தான் இருக்குது. எப்படி வளருதோ தெரில. இதுவும் 4வது இலை போடுது. ஒயிட் ரோஸுங்க. இது 3வது தொட்டி மாற்றிட்டேன். இப்போவும் தளிர் மாதிரி இருக்குது. எப்படியா தளிர் விட்டுருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆனால் அந்த கம்புலலாம் பச்சை இருக்குது, அதனால் வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். 150 ரூபாய்க்கு வாங்கினேன். எப்படி வருதுன்னு தெரில. ஆசையாக இருந்தது. பூ ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் தளரி வைக்கலை. இது கொடியவரைன்னு நினச்சிட்டே இருந்தோம். இப்போ இருந்த மொட்டு, பெரிய மொட்டு வந்து பூ பூத்துட்டு, இது கொடியவரையா வெண்டையாங்கிறதே எனக்கு கொஞ்சம் சரியாக தெரியல. இது வந்து விதை தான் போட்டேன். எந்த பேக்கில் எந்த விதை போட்டோங்கிறதே மறந்து போயிட்டு, ஆனால் கொடியவரை தான் இதில் போட்டேன், அதுதான் வளர்ந்துருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இதில் வந்து பூ பூத்துருக்கு. இது வெண்டைக்காய் பூ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க வீட்டில். இந்த பூ காயாகும்போது இது என்ன காயங்கிறது தெரியும். சிவப்பு முள்ளங்கி நல்லாவே தளிர் விட்டுட்டுங்க, பெருசாக வளர ஆரம்பிச்சிட்டு.
சவ் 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 சவ்வில் இன்னொரு விதை ஒன்று என்கிட்ட இருக்குது, அதையும் நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். பீன்ஸு நல்லா கொடி பிடிச்சி வந்துருச்சு. பீன்ஸ் இதுக்கு முன்னாடி ஒரு செடி வச்சுருந்தோம், அது நல்லா காஞ்சி போச்சு. அதில் நிறைய பீன்ஸ் இப்போ எடுத்தோம். மறுபடியும் இப்போ கொடி வந்து அந்த அதிலேருந்து போட்ட விதையிலேருந்து வந்ததான் பீன்ஸு. இப்போ மறுபடியும் கொடி பிடிச்சிருக்கு. சீக்கிரத்தில் பூ பூத்து காய் காய்க்கும், உங்களுக்கு காமிக்கிறேன். பாகற்காய் இதில் ஒரு காய் மட்டும்தான் வந்திருக்குங்க. மற்றதெல்லாம் பூவாக இருக்குது, கீழே விழுந்துருது, காய் பிடிக்கலை. ஒரே ஒரு காய் மட்டும்தான் வந்திருக்கு. இதுலேயும் ஒரு வாழை இருக்குது. இதுவும் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். எப்படி வளருதுங்கிறத பார்ப்போம். இது ஒரு கள்ளி தான், டேபிளில் வைக்கிறாங்க அழகுக்காக. இது எங்கள் வீட்டில் முன்னாடி ஒரு 7 வருஷமாத்துலேருந்தே இந்த செடி எங்கள் வீட்டில் இருக்குது. இது ஃபுல்லாக முள் தாங்க இருக்கும். இதை ஒரு தடவை என் பையன் இது மேலே உருண்டுட்டானே சொல்லணும் விளையாடும்போது. அதனால் தூக்கி மறுபடியும் இதை மேலே வச்சுருக்கோம். இது ஒரே ஒரு இது மட்டும் எடுத்து ஒரு சின்ன பாட்டில் வச்சு டேபிளுக்குள்ளே அழகுக்காக வைக்கலாம். இந்த ஒரே ஒரு இது மட்டுமே நர்சரியில் வந்து எங்கள் ஏரியாவில் 350 அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. Thank you friends. Subscribe and like and share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.